ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பொள்ளாச்சி சேத்துமடை பக்கத்தில் இருக்க வேட்டைக்காரன் புதூருக்கு வந்திருக்கோம். இது பொள்ளாச்சினா தேங்காய் தான் ஃபேமஸ்ஸு. தேங்காய் வந்து ரொம்ப அதிகமான அளவு விளைச்சல் இருக்கும். ஒரு வருடமாக வந்து தேங்காயோட விலை வந்து அதிகமான விலை விற்றுக்கிட்டு இருக்கு. பாருங்கள், எவ்வளோ தேங்காய்கள் வந்து உரித்து அதை வந்து வியாபாரத்துக்கு கொடுத்துட்ருக்காங்க.
இது வந்து பச்சை தேங்காய், இது ஃபஸ்ட்டு கிரேடுங்க. இது வந்து செகண்ட் கிரேடு கசங்கல்லுங்க. மூணாவது கிரேடு கருப்பு தேங்காய்ங்க. இது மூணுமே வந்து நம்ம எந்தெந்த கஸ்டமருக்கு என்னென்ன தேவை இது மூணுமே நம்ம ப்ராசஸ் பண்ணி கொடுத்துடலாங்க.
பருப்பு நல்ல சைஸில்
குவாலிட்டியான பருப்புங்க.
இது பச்சையா?
இது வந்து க கசங்கல் கசங்கல்.
க கசங்கல் கசங்கல். நீங்கள் பின்னாடி தெரிகிறது வந்து டாப் ஸ்லிப். டாப் ஸ்லிப் மலைப்பகுதி, மலை அடிவாரத்தில் இருக்கும். இங்கே வந்து பொள்ளாச்சினாவே தேங்காய் தான். தேங்காய் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கே வந்து தேங்காய் தேங்காய் சம்மந்தப்பட்ட தொழில்கள் இது வந்து நிறையா நடந்துகிட்ருக்கு. நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட தேங்காய் சம்மந்தமாக கேட்டிருந்தாங்க. தேங்காய் எங்களுக்கு மொத்த விலையில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்க ஒருத்தரை தேடி வந்தோம். அவர் வந்து நம்ம கூட இருக்கார். அவர்கிட்ட நம்ம இந்த பிஸ்னஸை பற்றி நம்ம இதுக்கு இதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களை பற்றி ஒரு அறிமுகம், உங்கள் பேர்?
ஆ வணக்கமுங்க.
வணக்கம்.
வெற்றி ட்ரேடர்ஸுங்க. நாங்கள் வந்து பொள்ளாச்சி தேங்காய் வந்து மொத்த வியாபாரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க, ஹோல்சேலாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து இருபது டன் முப்பது டன்னுங்க. அந்த மாதிரி தான் லாட் பர்ச்சேஸை வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோங்க வெளியில்.
சரிங்க. இப்போ எத்தனை ஆண்டுகளாக நம்ம இந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கோங்க.
ம் ம் ஐந்து வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஐந்து வருஷமாங்க.
அப்போ வந்து தேங்காய் வியாபாரத்தை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாமே தெரியும் எல்லாமே தெரியும்.
எல்லாமே எல்லாமே தெரியும், எல்லாம் தெரியுங்க.
இது எப்படிங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் வந்து மரத்தில்?
நம்ம சொந்தமாக வந்து ஆள் வச்சு வெட்டி
ம்
சொந்தமாக உரிச்சு நம்ம வந்து சொந்தமாக எல்லாம் சொந்தமாக பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம்
ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது லேபர் இருக்கிறாங்க. லேபருக்கு வந்து கம்பல்சரி டெய்லி வந்து ஒர்க்குங்க. ஒரு உரிக்கிறதுங்க, தேங்காய் போடுறது, உரிக்கிறது, லோடிங் பண்ணுறது எல்லாமே நம்ம சொந்த ஆட்களாக இருக்கிறாங்க.
ம் பொள்ளாச்சி நகராட்சியில் இருக்கோம். எவ்வளோ ஏக்கர் த தென்னந்தோப்புகள் இந்த ஏரியாவில் இருக்குங்க?
இந்த ஏரியா பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு ஒரு மூன்றரை லட்சம் ஏக்கர் இருக்குங்க தென்னை விவசாயம் தாங்க.
இருக்கும். ஆ சரிங்க.
ஆமாம், சுமாருங்க.
இப்போ இப்போ எங்கெல்லாம் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடுங்க, கேரளா, கர்நாடகா சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் ம்
அப்புறம் வந்து நார்த்து சைடு வந்து ஆறு விழுதுங்க, அந்த சைடு சப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன். அதெல்லாம் நம்மக்கிட்ட வாங்குற வாங்கி கஸ்டமர் வந்து வெளிநாட்டுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
எக்ஸ்போர்ட் பண்ணி. சரிங்க. எக்ஸ்போர்ட்டுக்கெலாம் சைஸ் பார்த்து தான் எக்ஸ்போர்ட்.
ஆமாங்க ஆமாங்க.
அது எந்த சைஸ்லேருந்து எந்த சைஸ் மாதிரி?
சைஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து எக்ஸ்போர்ட்டுக்குலாம் வந்து நான் நானூற்றி ஐம்பது ஐநூறு கிராமுங்க, ஐநூற்றம்பது கிராம் அந்த மாதிரி கஸ்டமர் எந்த இது கேட்குறோ அந்த மாதிரி நம்ம பண்ணி பண்ணி கொடுத்துறோங்க.
ம் அதாவது எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து எங்கள் இப்போ அரை கிலோ சைஸுக்கு மேலே வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஆ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிடுங்க.
சரிங்க.
கஸ்டமர் வந்து எந்த மாதிரி கேட்குறோ அந்த மாதிரி நம்ம ப்ராசஸ் பண்ணி கொடுத்துறோங்க.
ம் ம் எக்ஸ்போர்ட்டுக்கு இந்த சைஸு கேட்பாங்களா இல்லை வெயிட்டு கேட்பாங்களா உங்களுக்கு?
எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து கிராம் வெயிட் கேட்பாங்க.
வெயிட்டு தான்.
ஆமாங்க.
ம்
இப்போ பதிமூணு கிலோ பேக்குனா வந்து ஒரு இருபத்தி ஆறு காய் பிடிக்கிற மாதிரி இருபத்தி ஆறு பருத்தி பிடிக்கிற மாதிரிங்க ஒரு நானூற்றம்பது கிராம், ஐநூறு கிராம், ஐநூற்றம்பது கிராம் அந்த ரேஞ்சில் வந்து கேட்பாங்க.
ம் ம் காய் தரமெல்லாம் எப்படி இருக்குங்க? அந்த ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான்.
தரமெல்லாம் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டிங்க, ஃபஸ்ட் குவாலிட்டி தரங்க.
ம் ம் அது சாம்பிள் ஏதாவது பார்க்கணுன்னா எப்படிங்க?
ஆ தே சேவல் பார்க்கலாம், காய் உரிச்சிட்டு இருக்கிறாங்க, பா பார்க்கலாங்க.
உரிச்சிட்டு நீங்கள் காட்டுவீங்க, அதில் காட்டலாம்.
ஆ காட்டலாங்க.
இப்போ ஏதாவது இப்போ எங்களுக்கு தேங்காய் வேணும், அவங்க பருப்பு எப்படி இருக்குன்றதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி ஃபோட்டோஸ் இந்த மாதிரி அது பண்ணிக்கலாம்.
இப்போ ஃபோட்டோஸு சென்ட் பண்ணலாங்க, பண்ணிடலாங்க.
ம் நீங்கள் உங்களால் எவ்வளோ சப்ளை பண்ண முடியும்?
நம்ம வந்து சப்ளை வந்து ஸ்டார்டிங் வந்துங்க பிக்கப் பிக்கப் வந்து மூணு டன் வந்து கெப்பாசிட்டிங்க. மூணு டன்லேருந்து கண்டெய்னர் வரைக்கும் சப்ளை பண்ணலாங்க.
ம் ம்
முப்பது டன் முப்பத்தஞ்சு டன் வரைக்கும் ஒரு நாளைக்கு சப்ளை பண்ணலாங்க.
ம் ம்
ஏன்னா அந்தளவுக்கு நம்மகிட்ட காய் இருக்குங்க, கெப்பாசிட்டி இருக்குங்க, பண்ணலாங்க.
கெப்பாசிட்டி அஞ்சு வருஷமாக உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கிறதுனால நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் சப்ளை பண்ண பண்ண முடியும்.
ஆமாங்க ஆமாங்க, சப்ளை பண்ணலாங்க. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பார்த்தீங்கன்னா பூரா பேங்க்கு டிரான்சாக்ஷன் தானுங்க.
ம் ம்
இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நம்ம அக்கௌண்ட்டில் அமௌண்ட் க்ரியேட் ஆகிடுச்சு. நாளைக்கு காலையில் வந்து கஸ்டமருக்கு உண்டான ப்ராசஸ் நடந்துகிட்ருக்குங்க.
ம் ம் அதாவது உங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க, பேமெண்ட் உங்களுக்கு பண்ணிட்டாங்க.
ஆமாம், ஆர்டர் கொடுத்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்து அமௌண்ட் க்ரியேட் ஆகிடுச்சுனாங்க.
ம்
அதுக்கு உண்டான ப்ராசஸ் அடுத்த செகண்ட்லேருந்து ஒர்க் நட ஸ்டார்ட் ஆகிடுங்க ஸ்டார்ட் ஆகிடுங்க.
ஸ்டார்ட் ஆயிரும். அடுத்த நாள் நீங்கள் டெலிவரி பண்ணிடுவீங்க?
அடுத்த நாள் டெலிவரி பண்ணிடலாங்க.
பண்ணிடலாம்.
அதை அவங்க டிஸ்டன்ஸ் பொறுத்து டெலிவரிங்க.
ம் ம்
இப்போ கே கேரளா ஆந்திரானா ஒன் டே டெலிவரி பண்ணிடலாங்க. கொஞ்சம் நார்த் சைடு யூபி அஸ்ஸாம் அந்த மாதிரி போகணுன்னா கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே, அந்த டிரான்ஸ்போர்ட்டு ஆ மூணு நாள் ஆயிடுங்க.
மூணு நாள் மூணு நாள் ஆயிரும் டிரான்ஸ்போர்ட்டுக்கு.
ஆமாங்க,
ஆ ம் இப்போ அதர் ஸ்டேட்டுக்கும் வந்து நம்ம இங்கேருந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ பண்ணி கொடுத்துலாங்க.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா கேரளாவில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி பெரிய சைஸ் காய் தான் கேட்பாங்க.
ம் ம்
கேரளா ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் காய் தான் கேட்பாங்க. இப்போ தமிழ்நாட்டில் காங்கேயம் அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கலருக்கு அந்த மாதிரி பெரிய சைஸ் காய் தான் கேட்பாங்க. இப்போ எக்ஸ்போர்ட்டுக்கு பெரிய சைஸ் தான் கேட்பாங்க. இப்போ இதே வந்து நார்த்தில் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன காய் தான் கேட்பாங்க, அளவு சைஸ் காய் தான் கேட்பாங்க.
சரிங்க, ஓகே. நிறைய தகவல் தேங்காயை பற்றி சொன்னீங்க. உங்களோட காண்டாக்ட் நம்பர், நம்மளோட லொக்கேஷன் எங்கே இருக்குது, உங்களை எப்படி தொடர்பு கொள்வது, இதை பற்றி.
நம்ம கான்டாக்ட் நம்பர் பேர் வந்து வெற்றி ட்ரேடர்ஸுங்க.
சரிங்க,
Contact number double eight two five seven nine seven nine two ஃபோருங்க. இன்னொரு number eight nine seven three six eight two nine two nine.
Okay. இது தேங்காய் வந்து மொத்த விலையில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அவரை தொடர்பு கொள்ளுங்கள். அவரோட தொடர்பு எண் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.